தேவமணி ஐயா வர்றாங்க.
இடையில ரெண்டு முறை
வளையாபதியில் நமக்கு கிடைக்கிற கிடைத்த பாட்டு எழுபத்தி ரெண்டு பாட்டு தான்.
ஸ்கிப் பண்ணி போயிட்டீங்க. அது பரவாயில்ல, இருந்தாலும்
எந்த கதையும் கிடைக்கவில்லை, அவருடைய ஆசிரியர் பேரும் கிடைக்கல. கைக்கு கிடையா காப்பியம் ஒன்று கரையான் அரித்ததோ காகம் தின்றதோ எழுபத்தி ரெண்டே விருத்தங்கள் கிடைத்தன. வளையாபதி என பெயர் மட்டும் அறிவோம். ஆசான் பெயரோ அதன் கதை அமைப்போ ஏதும் அறிந்திலம். எனினும் கிடைத்ததை கிடைத்த பாடல்களை கொண்டு தெள்ளிதின் புடைத்து கவியரங்கத்தில் கவிபடை கவிபல படைக்க வருகிறார். என படைப்பேன் என வரும் துணிச்சல் எவருக்குண்டு? பெரியவர் ஒண்டிபுதூர் தேவமணி வருகிறார். புதுக்கவி வானில் புது நெல் விளைப்பவர், கரு சிறிது சேர்ந்து சிறுகதை படைப்பவர், எவர் எது கருதினும் தவறுது காணினும் எடுத்துரைக்கும் எழுச்சி மிக்கவர். வளையாபதி பற்றி பண்டமிழ் கவிதையை வாரி வழங்க ஐயா வருக. வாங்க.
ஆமா, அது அதுக்கப்புறம் வேற ஏதோ தத்துவ
ஆ வரலையா? ஓ, நீ நீ கூப்பிட்டாலும் வரல.
வாங்க ஐயா.
நான் கூப்பிடுறேன், கூப்பிடாம நான் கூப்பிடுறேன். இல்லை இல்லை, நான் கூப்பிட்டு நான்
வாங்க.
ஆனால் கூப்பிட்டா வந்திருப்பான்னு தான் எனக்கு ஒரு நம்பிக்கை. ஆனால் நீங்கள் மட்டும் வரல.
தமிழே தாயே சபையே வணக்கம். நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறதுனால என்னுடைய கவிதையை சுருக்கமாக உங்கள் முன்னாக நான் சமர்ப்பிக்கிறேன். ஐம்பெரும் காப்பியங்களிலே வளையாபதி என்கின்ற காப்பியமானது தலையும் இல்லை வாலும் இல்லை.
என்ன பண்றீங்கன்னு பாருங்க.
ஆசிரியரும் யாருன்னு தெரியாது, எழுதுனது யாருன்னு தெரியாது. ஆனால் இதில் ஒரு எழுபத்தி ரெண்டு பாடல்கள் இருக்கின்றன, கிடைத்திருக்கின்றன. இந்த பாடல்களினுடைய ஏட்டுச் சுவடிகள் திருவாவடுதுறை ஆதீனத்திலே இருப்பதாக ஒரு செய்தி சொல்லுகிறார்கள். அது உண்மையா பொய்யா என்று எனக்கு தெரியாது. ஆனால் புத்தகங்களிலே குறிப்பு இருக்கிறது, அவ்வளவுதான். வளைய பற்றி மற்ற காப்பியங்களில் இருந்து எடுக்கப்பட்டது இந்த வளையாபதி என்கின்ற ஒரு காப்பியம். இதை நான் பத்து நிமிடம் என்று சொல்லி தலைவர் சொன்னார். நான் ஒன்பதரை நிமிடத்திலேயே முடித்துக் கொள்கிறேன். நான் நுழைந்ததே புது கவிதையில தான். எனக்கு மரபு கவிதை தெரியாது, உள்ளது உள்ளபடி சொல்லிடுறேன். ஒரு தென்னை மரம் இருக்கிறது, அதனுடைய வேர் மரபு கவிதை. இளநீர் இருக்கிறது, எப்போ வேணாலும் பறித்து குடித்து தாகம் தணித்து கொள்ளலாம், அது புது கவிதை. அந்த இளநீர் போன்றவன் தான் நான். அந்த இளநீராக இந்த புது கவிதையை உங்கள் முன்னாலே படைக்கிறேன், உங்கள் தாகம் தீர. பூம்புகார் பட்டணத்தில் புகழ்பெற்ற நவகோடி நாராயணன், செட்டி குலத்தில் பிறந்த வைர வணிகன், செல்வத்தில் மிஞ்ச ஆளில்லை, வைரத்தில் விளையாடி முத்துக்களில் தவழ்ந்தான் மனைவி மக்களுடன். காலங்கள் ஓடி மறைய தான் கொண்ட மனையாளின் மதிமுகம் வாடிவிட்டதோ, வாயிடை அமுதமும் கசந்து விட்டதோ, வண்டுகள் மொய்க்கும் கருங்கூந்தல்தான் வான் நிலவாய் மாறிவிட்டதோ. வான் நிலவாய் மாறிவிட்டதோ என்றால் புரிஞ்சுக்கோங்க. வேற்றுக்குல பெண்ணின் அழகில் மயங்கி மந்தியாகி மணமுடித்தான். மன்றி என்றால் மனம் மாறக்கூடியவன். புகார் அவன் மேல் புகார் செய்தது. உன் செல்வத்தை விட குலமே மேலானது, நீ வேற்று குலத்தில் வேறு மணம் புரிந்தாய், நீ மாற்று மனிதனானாய், இந்த ஊரிலே வழக்காற்று முறைப்படி நீ ஊரை விட்டு வெளியேற வேண்டும். சாட்டை அடி அடிபோல் சட்டம் பேசியது. சிந்தித்து பார்த்தான், சினம் கொண்டான்.
திட்டுறாரு, கதிரொலி திட்டுறாரு.
எளியோருக்கும் வலியோருக்கும் ஒரே சட்டம்தான். நான் ஊரை விட்டு வெளியேறுவதை விட காதல் வைப்பாட்டியை தள்ளிவிட எண்ணி ஊருக்கு வெளியே அனுப்பிவிட்டான். அவளும் வேறு வழியின்றி வயிற்றில் பிள்ளையோடு வாளா வெட்டியாய் வெளியேறிவிட்டாள்.
நவகோடி நாராயணன் மனதை கல்லாக்கி கொண்டான். ஒற்றை பனைமரமாக ஒற்றை பனைமரமாக இரண்டாம் மனைவி நெருஞ்சி முள் கானகத்தில் இன்ப கனவுகளை கனலில் எரித்துவிட்டு கண்ணில் கடலோல் கடலாய் வாழ்ந்து வந்தாள். வாழ முடியாதவளாகி வானுலகம் ஏவ எண்ணி காளி தேவியிடம் சென்று முறையிட்டாள். காளி தேவி அவள் துன்பத்தைக் கண்டு மனமிறங்கி நேரில் தோன்றினாள். மகளே, கலங்காதே, உனக்கு ஒரு மகன் பிறப்பான். நானே அவன் வடிவில் வந்து உன் துன்பத்தை எல்லாம் போக்கி நல்வாழ்வு அளிப்பேன் என்று நல்வாக்கு அருளினாள். காளி தேவியின் அருள்வாக்குப்படி ஏற்ற காலத்தில் ஒரு ஆண்மகனை பெற்றாள். அவன் வளர்ந்து பெரியவனாகி விவரம் தெரிந்த போது, அம்மா, என்னுடைய அப்பா யார், அவர் பெயர் என்ன, அவர் எங்கே இருக்கிறார் என்று நான் தெரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய நண்பர்களெல்லாம் கேட்டு என்னை ஏளனப்படுத்துகிறார்கள், எனக்கு அதை சொல்ல வேண்டும் என்று கேட்டான். அன்னை எல்லாவற்றையும் விளக்கி கூறினாள். மகன் எரிமலையானான், வெடித்தான், சிதறினான். அம்மா, அவர் எவ்வளவு செல்வந்தராக இருந்தாலும் உன்னை அவரோடு சேர்த்து வாழ வைப்பேன் என்று சபதம் எடுத்தான். பூம்புகார் சென்றான். புகாரிலே புகார் செய்தான். நவகோடி நாராயணன் அவர்தான் என் தந்தை, பெரியோர்கள் எனக்கு நீதி வழங்க வேண்டும் என்றான். நாராயணனோ இவன் யாரோ எனக்கு தெரியாது என்றான். அந்நேரம் அன்னை காளி தேவி நேரில் தோன்றி, இந்த இளைஞன் நவகோடி நாராயணன் மகன்தான், குல வேற்றுமை பார்க்காதீர்கள், எல்லாரும் என்னுடைய மக்கள் தான் என்று சொல்லி அந்த அன்னை தேவி அக்கணமே மறைந்து விட்டாள். அவர்கள் கண்கள் மூடியிருந்தது குலவெறி, ஜாதி வெறி என்கின்ற போர்வைகள். அழைத்து வந்து தன்னோடு சேர்த்து கொண்டான் நவகோடி நாராயணன். நல்லறமாய் நன்கு வாழ்க்கை நடத்தினான். இதுதான் வளையாபதியினுடைய கதை சுருக்கம். இதை நீட்டிக்க நான் விரும்பவில்லை. ஆனாலும் இதனுடைய உட்கருத்து, தெய்வத்திற்கு பேதம் இல்லை, மதம் இல்லை, எல்லோரும் என் மக்கள்தான் என்ற தெய்வ நீதியை எடுத்துரைக்கும் இந்த நல்ல காவியத்தை உங்கள் முன்னாலே படைத்தேன். இதனுடைய குறிப்புகள் சில ஒரு இரு வரிகளிலே சொல்லி ஒரு நிமிஷத்தில் முடித்து விடுகிறேன். இதனுடைய காலமும் தெரியாது, எந்த காலத்திலே இது எழுதப்பட்டது என்று தெரியாது. இது இதை பற்றி எந்த குறிப்புமே கிடையாது. இது பௌத்த காப்பியம் என்று சொல்லுகிறார்கள். மற்ற காப்பியங்கள் எல்லாம் நான்கு காப்பியங்களும் சமண காப்பியங்கள் என்று நாம் பார்த்தோம், கேட்டோம். ஆனால் இது ஒன்று மட்டும் பௌத்த காவியம் காப்பியம் என்று சொல்லி குறிப்புகள் கூறுகின்றன. ஆகவே இந்த காப்பியங்கள் நமக்கு இன்னும் முழுமையாக கிடைக்கப்பட்டிருந்தால் இதனுடைய சுவையை நாம் அறிந்திருக்க முடியும். ஆனால் இது முழுமையாக நமக்கு கிடைக்காவிட்டால் கிடைக்காததுனாலே நாம் இதனுடைய முழுமையான ருசியை அனுபவிக்க முடியவில்லை. ஆகையினால இந்த சுருக்கமான இந்த கவிதையை இத்தோடு கூட முடித்துக்கொண்டு இன்னும் ஒரு சிறிய கரு கருத்தை உங்கள் முன்னாலே படைக்கிறேன். உங்கள் எல்லாருடைய கைகளிலும் இந்த புத்தகம் இருக்கும். பாலோடு தேன் கலந்த. இதற்கு ஒரு வெளியீட்டு விழாவே நடத்தியிருக்க வேண்டும். ஆனால் நண்பர் கதிரொளி அவர்கள் உடல்நலம் காரணமாக ஏழு மாதங்களாக நம்முடைய சபைக்கு அவர் வரவில்லை. இன்றுதான் அவர் வந்திருக்கிறார். நீங்கள் அனைவரும் மனதார அவரை வாழ்த்த வேண்டும். இன்னும் உடல்நலம் பெற்று இன்னும் பல்லாண்டு வாழ்க என்று நீங்கள் அனைவரும் மனதார எழுந்து நின்று பாராட்ட வேண்டும். தயவு செய்து எல்லாரும் ஒரு நிமிடம், ஒரே ஒரு நிமிடம் மனதுக்குள்ளே எண்ணி அவரை வாழ்த்துவோம்.
கதிரொளி பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு வாழ்க. கதிரொளி பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு வாழ்க. கதிரொளி பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு நீடூழி நலமோடு வாழ்க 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 வாழ்க.
வாழ்க வாழ்க. அவர் எழுதினது தான் இந்த பாலோடு தேன் கலந்தது. இது திருக்குறளை புதுமையான ஒரு முறையிலே அவர் மொழிபெயர்த்திருக்கிறார். திருக்குறளும் ஒரு கவிதை தான். அந்த கவிதைக்கு சொல்லக்கூடிய அந்த பொருள் வந்து புது கவிதையாக இருக்கிறது, அது ஒரு புதுமையாக இருக்கிறது. மேலும் அந்த திருக்குறளை படித்தவுடனே நம்முடைய மனதிலே அதனுடைய பொருள் புரியாது. ஆனால் அதற்கு பதிலாக அருகிலே புது கவிதையை கொடுத்திருக்கிறார். அதை நீங்கள் படித்து பார்த்தால், தனிமையில் இருக்கும்போது நீங்கள் படித்து பார்த்தால் நிச்சயமாக தேன் பருகியது போல இருக்கும்.
அவ்வளவு இனிமையாக இந்த கவிதைகள் இருக்கிறது. உங்களுக்கு இலவசமாக இந்த புத்தகம் கொடுத்திருக்கிறதுனால இதை ஏனோ தானோ என்று விட்டுவிடாதீங்க. தனிமையில் இருக்கும்போது தயவு செய்து படிங்கள். இன்னும் தொடர்ச்சியாக இது வருது. இது காமத்து பாலாக இருக்கிறது. இன்னும் இன்னும் மூன்று இரண்டு பால்களுடைய குறள் இனிமேல் வரும். ஆகவே தயவு செய்து இந்த குறளை எல்லாரும் நீங்கள் படித்து இன்புறுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வாய்ப்பினை அளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.